காலையில எழுந்தாச்சு. நாளைக்கு ஃபங்க்ஷன் இருக்குது. நாளைக்கு வந்து காலையிலே வந்து ஆனந்த் வீட்டில் ஃபங்க்ஷன். அது என்ன ஃபங்க்ஷன் சொல்லி நான் நாளைக்கு சொல்கிறோம். இது ஒரு ஃபங்க்ஷன் குட்டாய் விட்ற ஆட்டு. ஆ, ஏ முத்தம்மா, முத்தம்மா எந்திங்க. இல்லை, எந்திங்க, நேரம் ஆயிட்டுல. எந்திங்கடா. மணி எத்தனை ஆயிட்டு? என்ன தூக்கம் இது? இதுதான் நேரத்தோட படுக்கணுங்கிறது. என்னாச்சு? ஆ? இந்த ஸ்கூல்ல என்னம்மா செய்யணும்மா? ஸ்கூல்ல பிள்ளைல வந்து கலர் சட்டை போடணும் அப்படிங்க, அப்படியா? ஆ? கலர் சட்டை வேணுமா உனக்கு?
வேணாம்.
என் தங்கம், கலர் சட்டை போடணுமா உனக்கு? ஆ? படிப்புல அழகாயிட்டா நீ. இப்போ ஒரு மாசமா படிப்புல ரொம்ப பெண்டிங் ஆயிட்டியாமே என்ன? ஆ? படிப்புல மோசமாயிட்டியுமே என்ன? என் பிள்ளைக்கு சைக்கிள்லாம் வாங்கியிருக்கு, இப்படி ஆயிட்டா. அவ அவ உண்டு வேலை உண்டு. இந்த பார்த்தீங்களா, கரெக்டாக வந்திப்பா, மூஞ்ச கழுவுவா, அப்பாடி வருவா. இப்போ இந்த வேப்பங்குச்சி எடுப்பா, பல் தேய்ப்பா. என் தங்கம், தங்கம், என் தங்கம் கரெக்டாக வேலை பார்ப்பா. ரூபி மேலே அடக்கு பாரு. சப்பாத்தியா? இன்னைக்கு ஸ்பெஷல் சப்பாத்தி. ஆ, ரைட், ஓகே. தம்பி எந்திங்க. ஆ?
காலையிலே சாப்பாடு.
காலைல எல்லாத்துக்குமா, அவனுக்கு மட்டுமா?
நீங்க எங்க சப்பாத்தி தின்னு கிழிச்சிட்டாரு.
நான் சப்பாத்தி எனக்கு பிடிக்காது. மூத்தம்மா எந்திச்சிட்டா. இன்னைக்கு லீவுன்னு எந்திச்சது எப்படிம்மா? ஆ?
நித்தி, ஏல கொஞ்சம் எடுத்து விடு.
என்னதுப்பா?
இது எந்திரிக்க சொல்லுங்க, தூங்கிட்டு கிடக்கானுவ. ஸ்கூலுக்கு கிளம்புங்க. உங்களுக்கு என்ன?
அப்போ நீங்க?
நான் லீவு.
லீவுங்க ஐயா. இல்லை, எந்திங்களே. ஏல, எந்திங்க, மணி நேரம் ஆயிட்டு. ஆ, எந்திங்க.
குளிச்ச உரம் எழுப்பணும், இல்லைன்னா நொய் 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 நிப்பானுவலாம்.
அப்படியா?
மோட்டர் போட்டு கொடுத்து.
நான் பாவம் தான், பொண்டாட்டிங்கிறது நீ பாவம் தான். காலையில் படுக்கிறது 12 மணி, அதுக்கப்புறம் காலைல.
நீங்க நேரமா சாப்பிட்டா நான் நேரமா.
நான் நேரம் சாப்பிட்டா படுத்துடுறேன். நீங்க தான் படுக்க முடியுங்க.
ஆகுது, 12 மணி ஆகுது.
இவனு தான் கிடந்து டிவி பாட்டு வச்சுட்டு கிடக்கானுவோ.
சாப்பிடுறது 9:30 மணிக்கெல்லாம் நீங்க எல்லாரும் சாப்பிட்டா நான் 10 மணிக்கு, 10:30க்கு படுத்துருவேன். நீங்க என்ன படுங்க.
நான் சாப்பிட்றதே பழக்கம் 10:30 மணி.
இல்லைன்னா தூக்கி வெளியில வைக்காம இருந்தியோ?
இல்ல.
வெயிட்டி வேலை இல்ல.
தம்பி என்னங்கள? இல்லை என்னங்க? இல்லை நம்ம செய்றா. ஆ ரூபி, ரூபிம்மா. என் காலையில் ரூபியை பார்த்தீங்களா? ஆ ம் என் தங்கம். ஐயா, அது என் கூட படுக்க மாட்டேக்கு, என் பொண்ணு கூட தான் படுக்கு. இல்லை. ஆ உனக்கு ம் தம்பி தம்பி எது தம்பி தானே?
தம்பியா? தம்பியா?
உனக்கு தம்பி தானேம்மா? ஆ என் பொண்ணை பார்த்தீங்களா? காலையிலே எழுந்துச்சிட்டா. காலையிலே, ஏன்னா அந்த லீவு நேரம் காலையிலே எழுந்திரிச்சிருவா, கரெக்டாக எழுந்திரிச்சிருவா. கரெக்டாக எழுந்துச்சி தம்பிகளுக்கு என்ன வேணுமோ வாங்கணுமோ அது செய்யணுமோ கரெக்டாக செஞ்சிருவா.
அதுக்கு இல்லை, இவனோட ஸ்கூலுக்கு அனுப்பணும், அதுதான்.
ஏன் இவ்வளோ ஸ்கூலுக்கு அனுப்பு நீ அவ்வளோ வெறியா இருக்கிய என்ன?
உனக்கு என்னத்த அனுப்புவாளாம் இவன்? என்ன பண்ணி அனுப்புவாளாம்?
ஸ்கூல் அப்பா சில நேரத்தில் லீவ் போடுன்னு சொல்லிட்டாங்கன்னா,
ஆ
அப்படியெல்லாம் இன்னும் கிடையாது யாரையுமே.
கேளு, லீவ் போடுன்னு சொல்லிட்டாங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து போக டெஸ்ட் இருக்குன்னு சொல்லி அனுப்பலாம்ல.
ம் ஓ, அவங்கள நான் லீவு கூட சொல்லிடக்கூடாதுன்ட்டு நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கிய. ஆ சார், அப்போ தம்பி நல்லா படிக்க வச்சு வாங்கி நல்ல நல்ல ஒரு வழி கொண்டு வர நினப்புல இருக்கியா? இல்லை இவனு கண்டிப்பாக ஸ்கூலுக்கு போகிறது?
ஸ்கூலுக்கு போனால் நான் வீட்டில் டிவிலாம் பார்க்க முடியும்.
ஏட்டி இதுக்கா இவ்வளோ அக்கறையா இருக்கு? இது எந்திங்களே? இல்லை மணி என்னாச்சு? எந்திங்களே? என்ன எழுச்சி விட்றா உடம்ப போட்டு? இந்த மாதிரி உருவ உனக்கு உருவு. அங்க சப்பாத்தி ரெடி ஆயிட்டு இருக்கு, எந்திங்களே? அந்த பொண்ணு குளிக்க ஆரம்பிச்சிட்டல பொண்ணு. குளிமா என்னம்மா? என் பிள்ளைக்கு ஒருத்த ரொம்ப நாள் நாங்களும் போட்டு கூப்பிட்டு இருக்கோம். ஒரு சின்ன கதை இருக்கு. அது முடிஞ்சாச்சுன்னா பிள்ளைக்கு பாத்ரூம் கட்டிடுவேன். இந்த பாத்ரூம் கட்டி அவளுக்கு வந்து நல்லா சூப்பராக ஆக்கி கொடுத்துருவேன் எல்லாமே. இப்போ அவன் சொல்லிட்டா எனக்கு என்ன பாத்ரூம் கட்டிடுவேன் தர முடியாது. நிறைய இன்னொரு ஒரு 10 15 நாள் போகிறேன் என்ன? ஆ உனக்கு கட்டி தரேன் என்னம்மா? கட்டி தரேன், சூப்பராக கட்டி தரேன். இடத்த என்ன? என் மூத்தம்மா காய் போட ஆரம்பிச்சிட்டா. காய் போடுவேம்மா?
ம் ம் ம்.
ஆ காப்பி. என் மக காப்பி போட்டால் ரொம்ப அருமையாக இருக்கும். அவள் காப்பி போடுற அழகே அழகு. ஆ என்னம்மா செய்திய?
சீனி சீனி
சீனியா? இடி நீ சீனி என்ன? சீனி போடுறிய? இது காப்பிக்கே என்னதுங்க இது?
காபி தான்.
அப்ப இது
இதுவும் சீனி தான்.
இது கேட்டு போட்டுட்டி.
ஆ.
எறும்பு இருக்கான்னு பார்த்து போடு.
எறும்பு இல்ல, பார்த்து தான் போட்டுருக்கேன்.
நீ காப்பி போடுற இல்லையா நீ இந்த?
அப்ப இதுல சீனி இல்லைன்னா நீங்க போட்டுக்க கூடாது சொல்லிட்டு.
அப்ப அப்பாவுக்கு வந்து போட்டு சுகர் போட்டு சாவுன்னு நினைக்க நீ?
ஐயா.
ஆ, சுகரை இப்படி அள்ளி போடுற என்னதுங்க?
இல்ல, கொஞ்சம் தான் இருக்கு பாருங்க.
இடி, இந்த கிளாஸுக்கு இவ்வளோ இவ்வளோ சீனியா?
போதும், அவ்வளவுதான்.
அவ்வளோதானா?
இனிப்பு இருக்காது.
டைரிங்களே.
அது நீங்க தான் கரும்பு வெட்டணும்னு சொல்லி அட்டையை கிழிச்சு வெட்டீங்க.
நான் ஏடி, நான் எப்படி அட்டையை வெட்டினேன்? ஆ, மனசாட்சி விட்டு பேசுங்க. எல்லாமே தெரியாத பேசாதீங்க. நான் எப்போ கரும்பு என்ன அட்டையை வெட்டினேன்?
காக்கா சோறுக்கு.
காக்கா சோறுக்குன்னா இது உன் டைரி அட்டையில விட போறேன்.
வெட்டி தான் இதுல வச்சு வெட்டீங்க.
காக்கா சோறுக்கு டைரி அட்டையை வெட்டினேன்.
ஆமா, சைடுல அட்டையை கிழிச்சு உட்காந்தாச்சு. உட்காந்துட்டு அடிச்சுட்டு.
இல்லையா? சொல்ல வேண்டாமா நீ? என்ன டைரி என்ன இருக்கு?
எப்பா?
ஆ.
அது வர அவன் பார்த்துட்டு இருந்திருக்கான் பாருங்க.
அப்ப அட்டையை தாங்க அப்போ.
அப்ப கரும்புக்கு அட்டையை வெட்டுறோம்ல?
ஆ, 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 ஆ.
இல்ல, கரும்பு அட்டையை வெட்டுறோம்ல, அப்ப சொல்ல வேண்டியதானே? எங்க டைரி சொல்ல நீ?
அப்போ அட்டையை தாங்க.
அவன் நினைக்கான் டைரியை நம்ம
டைரி இவ்வளவு இவ்வளவு இது இன்னும் சைன் போடலாம். இத பாருங்க. ஆ, டைரி இல்லைன்னு இருக்க நீ மிஸ் போன் பண்ணி பேசுறாங்க. படிக்கல ஒழுங்கா.
எப்பா, டைரி இல்லைன்னு சொன்னாதான் டியூஷன்ல வந்து கொஞ்சம் டைரி வருதுன்னு சொல்லி படிச்சிடலாம்னு சொல்லி இவன் இப்படி பண்றானுவ.
இல்ல.
எல்லாம் உன்னுடைய பிளான் தான் அது.
ஆ, நான் என்ன பண்ணேன்?
ஆ.
பேக் போட்டு கொடுக்குறா.
எல்லாம் உன் பிளான் தான் நீ. ஆமா.
ஆமா, நான் பிளான் போட்டு கொடுக்கேன்.
சரி, ஒழுங்கு என்னன்னா இப்ப எப்ப நான் வந்து இப்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆயிட்டேன்.
ஸ்டிக்கா?
ஆமா, ஸ்டிக்னா இந்த என்னது படிப்பு ஸ்டிக் ஆயிட்டேன்.
கம்பா? கம்பா?
ஆ?
கம்பா?
கம்பா?
ஸ்டிக்குன்னு சொன்னீங்கல்ல.
ஆமா, கம்பு உனக்கு அடிக்கிறது தான். அதனால இனிமே வந்து நான் படிப்புல பாரம் வச்சு பார்க்க மாட்டேன். ரொம்ப இதா இருப்பேன். என்ன சொல்லிட்டேன், சைக்கிள் ஓட்டக்கூடாது, வாங்கக்கூடாது. சைக்கிள் எடுத்தாச்சு, வாங்கியாச்சு, ஒரு அளவோட ஓட்டணும். படிப்பு தான் முக்கியம். என்ன, உன் அம்மா அப்பா போடலாம் கிடையாது.
தங்கள் மகனின் இங்கிலீஷ் கைடை நாளை கொடுத்து அனுப்புவோம்.
சரி, அனுப்பு அனுப்பு.
விஷ்ணு மகாவிஷ்ணு உள்ளது.
மகாவிஷ்ணு பாபு.
மகாவிஷ்ணு இல்ல, மனோகரி.
அனவரியா?
ஆமா.
சரி.
என்ன இருக்காவோ?
கைடு கிடைச்சா எங்க கைடுங்க? இந்தா.
ஒரு படிக்கிறதுக்குள்ள பாத்தீங்களா? ஒரு படிக்கிறதுக்குள்ள என்ன வருது வர பாத்தீங்களா? இப்படிதான் பாடா படுத்துது. அதை ஒரு பிள்ளை பெத்தவங்களா நீங்க அதிர்ஷ்டசாலி. இங்க நாலு பிள்ளைய பெத்துட்டு என் பொண்டாட்டியை படுற பாடு, ஐயோ.
அவனோட மேல இருக்கியா நீ? முத ஆரம்பமே சைன் வாங்கல போல.
யார், விஷ்ணுவா?
விஷ்ணு பிஷ்ணு.
வாங்கியிருக்கேன்.
யாராயிட்டு போ.
காப்பி குடிக்கம்மா. பேசி பேசி தொண்டை வலிக்க ஆரம்பிச்சிட்டு, அதனால காப்பி குடிக்க.
யார் போட்ட காப்பி?
என் மகா போட்ட காப்பி.
இல்ல,
இனிப்பு அவ்வளோ அருமையாக வச்சிருக்கா.
டைம் ஆயிட்ட.
சுகர் வந்து அப்பா சீக்கிரம் கிடைக்கிடுன்னு சொல்லி வச்சிருக்கா.
நீ போயாம்ல.
நல்லா இருக்கு. உன் கையால் உள்ள என்னடி இது?
நல்லா இருக்கு. நான் போட்டா நல்லா தான் இருக்கு. எறும்பா இருக்கும், குடிங்க, கண்ணுக்கு நல்லதுதான்.
என்னடி உள்ள கருப்பு கருப்பா கிடக்கு?
ஏப்பா என்னது கருப்பா இருக்கு?
என்னது கருப்பு கருப்பா கிடக்கு?
வேற ஒண்ணும் இல்ல.
காப்பி தூள்.
எம்மா
காப்பி இல்ல.
இந்த நீ பாரு, அப்பா கண்ணு தெரியல. இப்ப அப்பாவுக்கு அசிங்கமாக போகுது.
பல்லே தேய்க்கல, அதை சூடிட்டா. அம்மா பல்லே தேய்க்கல, அதை சூடிட்டா.
அப்ப பழுதுக்கு இல்லையா?
அம்மா பல்லே தேய்க்கல.
நல்லா தான் இருக்கு.
கப்பி.
ஏன் ஊதுற நீ? ஊதுற உழுவுற இந்த காத்துல இருந்து உங்க எச்சி உள்ள போகும்ல.
அது ஒன்றும் செய்யாது, அதெல்லாம் போகாது.
ஆ போ போ போ.
காப்பி வேணாம்,
அவ எப்படி காப்பியா?
அப்பா இப்போ அப்பாவுக்கு இப்போ காப்பி வேணாம்,
காப்பி வேணாம்.
வேண்டாம்னா கடையில போய் குடிங்க,
அதுக்கு தான் அப்பா ஏதாட்டும் ஒரு ரீசன் எடுத்து சொல்கிறாங்க.
சரி, இப்போ சிக்கன் தருவா உங்களுக்கு?
கடையில போய் சொல்லுங்க, போய் குடிங்க.
ஆ சரி, சிக்கன் சப்பாத்தி சாப்பிடணும் அப்படிதானே? ஓகே, வேண்டாம். சரி, இல்லை என்ன சொல்லுவாள்?
லாஸ்ட் இனிமேல் நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லு.
எப்பவும் சொல்லுவாளாவா? ஆ, நீ ஒழுங்கா சொல்லு.
வீடியோ சொல்லுவாள்ல.
வீடியோவில் விடு, நெசத்தில் போத்துற சொல்லுவாளா? எப்படி சொல்லுவியா? ஆ, திரும்பி பாரு.
என்ன?
நீ போத்துற சொன்னீங்க இப்போ நீ என்ன முத்து, நீ நான் நீட்டா வந்தா நீ சரியில்லாமா? அப்பா இப்படி அலையிறாவோ இப்படி கேட்கணும்னு நினைச்சிருக்க நீ? ஆ, இது முடங்குறீல வாயில வாய முடங்கல போதா
போடு போடு போடு.
நீ என்ன?
பேக தூக்கி உள் வெளியில எங்கல
இங்க வா, இங்க வா, இங்க வா, நீ சிறுங்க வா. மணி என்னாச்சு? தலை சீவு.
அது எவ்வளவு பண்ணிக்கோ.
இல்லைங்க வா, தலை சீவு, தலை பாடு போடு, திருநா பூசு, பூசுற சாயம் திருநா பூசு போ.
ஆட்டோ வந்துட்டு இருக்கு போ.
அது என்ன இது? சீவும்.
ஒன்றும் சரியில்லை. தலை சீவ முடிக்க ஆட்டோ ஒரு நேரம் ஆயிட்டு, தலை சீவ முடிக்க ஒன்று சீவ முடிக்க நீங்க என்ன எல்லாம் நினைச்சிருக்கீங்க? இது கல்ல அழுவாத என்ன போ.
அப்பப்ப கொடுக்கணும், அந்த பயம் இருக்கணும்.
நீ காரணம் யார்? நீ தான்.
நீதான்.
ஆமா.
அந்த அளவுக்கு நாடகம் நடத்தினா நீங்க சிக்கன் போட வச்சோம் தெரியுமா?
எங்க?
சண்டை.
எப்போ?
பனியனை வச்சு அடிக்கிற, பேனா வச்சு வீசுது. அப்ப எப்போ நம்ம உங்கள்கிட்ட நான் சொல்ல வேண்டாம்னு சொல்லல, பிள்ளைகள் இதாயிரும், மோசமாயிரும். பிறகு அன்னைக்கு பிறகு என்கிட்ட வந்து நீ தான் வளர்த்தேன்னு சொல்லக்கூடாது. அப்பப்ப வெடி கொடுக்கணும்.
வெடியா?
ஆமா, அப்பதான் பயம் இருக்கணும். இந்த வார்த்தை இன்னைக்கு அவ சொல்லுவா, இதை நீங்க தண்டிக்கலைன்னா நாளைக்கு அந்த வார்த்தையை சொல்லுவா. இனி சொல்லுவாளாவா?
இனி போயே வாயேன்னா பாத்துக்காமா.
எல்லாத்தையும் போயா வாயா வா சொல்லிட்டு சொல்ல போனா என்னன்னு. அது மாதிரி எல்லாம் உங்களை அப்படி சொல்லாமோ?
வேற தலையை சீவி வாங்கி தின்னாறு பூசி சாமி கும்பிட்டு போனேன்னு.
எவ்வளவு எப்பவும் சொல்லுவேன்.
சாமி கும்பிட்டு போ.
எப்பவும் சொல்லுவேன், சாமி கும்பிடுங்க.
சூப்பர் விட்டு. சரி, தலை சீவிட்டு வேலை பொட்டு வச்சுக்கல. சரி ஐயா, சிவனை போதுங்க வா.
ரொம்ப நேரம்.
இல்ல, ஆட்டோன்ட்டு போ. ஆ வா. என்ன என்ன?
நான் பூசிக்கிறேன்.
பூசி.
எனக்கு தெரியும்.
அவளுக்கு.
என்னது, உனக்கு தெரியுமா? டேய் டேய், இங்க வா. இங்க வா நீ.
நீங்க வாழ.
தெரிஞ்சு நீ இங்க வா. விஷ்ணு, இங்க வா. இந்த செல்லம் கொடுக்குன்னு நினைச்சிடாத நீ. இப்ப தெரியும் நீ இப்போ. ஆ? போ, நீ ஸ்கூலுக்கு போ. நீ ஸ்கூலுக்கு போ. போ, போயிட்டு வா. ஸ்கூல் போயிட்டு வா, போ.
சரி.
தெரியும் தெரியும் பாத்தியா? தெரியும்.
தண்ணி குடில.
போயிட்டாங்கப்பா. பாவம், இந்த நாளைக்கு ஸ்கூலுக்கு அனுப்பக்குள்ள போதும் போதும் ஆயிடுது. கிளம்புங்க. அழாத, ரொம்ப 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 அடிச்ச மாதிரி. தெரியும் சொல்லாத.
நான் தெரியும் சொல்லவே இல்லை.
இந்த அப்படி, இந்த அப்படி தண்ணி பிடி. ஏல, என்ன தண்ணி பிடி நீ. என்ன உன்னை என்ன தண்ணி பிடி.
ஏல.
இது யாருக்கு?
இது எனக்கு.
உனக்கியா?
ஏல, என்ன?
இப்படி போட்டு போட்டு நிக்காங்கல்ல. போ, சிக்கன் வர போ, சாப்பிடு சாப்பிடு என்ன? ஆ போ.
இது என் வாட்டர் இல்ல.
அது நான் உனக்கு வச்சுட்டேன். மனோட்ட போய் கொடுத்துரு.
நீ மாத்திட்டு போ. போயிட்டு வா. போகக்குள்ள கடும்பாடு. நானும் அப்பா பார்த்து கை வெளியே விட்டு கூட என்ன கோவத்தில் போகுது. கோவத்தில் போறா.